நேபாள பாராளுமன்றம் நேற்றிரவு கலைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் இளைய தலைமுறையினரின் போராட்டம் மற்றும் வன்முறையால் பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகிய நிலையில் நாட்டின் இடைக்கால பிரதமராக நேபாள உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் பிரதம நீதியரசர் சுசிலா கார்கி நேற்று பதவியேற்றார். இந்த நிலையில் அவருடைய பரிந்துரையின் பேரில் நேபாள பாராளுமன்றத்தை ஜனாதிபதி ராமச்சந்திர பவுடேல் கலைத்தார். ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி அந்நாட்டு பாராளுமன்றம் நேற்று இரவு பதினோரு மணிக்கு கலைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அடுத்த ஆண்டு மார்ச் இருபத்தி ஓராம் தேதி நேபாள பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்றும் அந்நாட்டு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். நேபாளத்தில் ஆட்சியில் இருந்தவர்களின் ஊழல் மக்களை பெரும் கோபத்தில் ஆழ்த்தியிருந்த வேளையில் சமூக வலைதளங்களுக்கு அரசு தடை விதித்தது. இதனால் பெரும் கொந்தளிப்புக்கு ஆளான மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அடங்கிய ஜென்சி தலைமுறையினர் காத்மண்டுவில் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராடினர். இதில் ஏற்பட்ட கலவரம் மற்றும் போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டனர். இதனால் போராட்டமும் வன்முறையும் நாடு முழுவதும் தீவிரமடைந்ததால் பிரதமர் சர்மா ஒலி ஒன்பதாம் தேதி பதவி விலகினார். உடனடியாக நாட்டின் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை ராணுவம் கையில் எடுத்தது. இதன் பின்னர் வன்முறை ஓய்ந்து நாடு முழுவதும் படிப்படியாக அமைதியும் இயல்பு நிலையும் திரும்புகிறது. பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகியதை அடுத்து நாட்டில் இடைக்கால அரசு அமைப்பதற்கான பணிகள் தொடங்கின. இதற்காக ஜனாதிபதி ராமச்சந்திர பவுடேல் மற்றும் ராணுவ தளபதி அசோக் ராஜ் சிக்டெலுடன் போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இடைக்கால அரசின் பிரதமராக நேபாள உயர் நீதிமன்ற முன்னாள் பிரதம நீதியரசர் சுசிலா கார்கி, காத்மண்டு மேயர் பலேந்திர ஷா உட்பட நான்கு பேர் பெயர்களை பரிந்துரைத்தனர். இதில் சுசிலா கார்கிக்கு அனைத்து பெரிய அரசியல் கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தன. அத்துடன் போராட்டக்காரர்களின் ஆதரவும் இருந்ததால் அவர் இடைக்கால பிரதமராக நேற்று ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் ஜனாதிபதி மாளிகையில் இரவு நடந்த நிகழ்ச்சியில் நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுசிலா கார்கி பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஜனாதிபதி ராமச்சந்திர பவுடல் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதன் மூலம் அந்நாட்டின் முதலாவது பெண் பிரதமர் என்ற பெருமையை அவர் பெற்றார். முன்னதாக நாட்டின் முதலாவது பெண் பிரதமர் நீதியரசர் என்ற பெருமையும் அவர் பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நேபாளத்தின் முதல் பெண் பிரதம நீதியரசராக பதவியேற்ற அவர் பதினோரு மாதங்கள் அந்த பொறுப்பில் இருந்தார். அப்போது ஊழலுக்கு எதிராக அவர் காட்டிய கடுமையே ஜென்சி தலைமுறையினரின் பிரதமர் தேர்வுக்கு காரணமாக இருந்துள்ளது.